ஹல்லேலூயா.
நம்ம எஸ்தர் சரித்திரத்துல சாப்டர் ஒன்பதுல பாத்தீங்கன்னா, எந்த நாள்ல யூதர்களை மேற்கொள்ளலான்னு இருந்தாங்களோ அந்த நாள்ல தாமே யூதர்கள் வந்து தங்களுடைய பகைஞர்களை மேற்கொள்ளும்படி காரியம் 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 மாறுதலாய் முடிந்தது.
மேற்கொள்ளும்படிக்கு மாறுதலாய் முடிந்தது. மாறுதலாய் முடிந்தது. மாறுதலாய் முடிந்தது. முடிந்தது. முடிந்தது.
கடைசி நேரத்துல வந்து ஆண்டவர் டேபிளை டேர்ன் பண்ணி விட்டுருவார்.
எஸ்.
விசுவாசிக்கிறீங்களா நீங்க?
ஆமென்.
அல்ல இல்லையா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
திடீர்னு சர்ன்னு கீழே நம்மளை இறக்க பிசாசால முடியும்னா சர்ன்னு மேலே ஏத்த அவராலே முடியும்ல.
அவராலே முடியும்.
பரமபதத்துல பாத்தீங்கன்னா
ஒரு ஏணி இருக்கும், ஒரு சர்ப்பம் பாம்பு இருக்கும்,
ஆமா, மேல போனோன்னு ஒரே கொத்தா கொத்தி
கீழே தள்ளி விட்டுரும்,
அதே கீழே இறங்குற இடத்துல இன்னொரு ஏணி வச்சிருப்பார். கீழே இருக்கிறவன ஒரே தூக்கா தூக்கி
மேல ஒய்யாரத்துல வச்சிருவார்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதான் தந்தையர்கள் சொல்லுவாங்க, ஏணி இருக்கிறப்ப
ஏன் நீ கலங்குகிறாய்?
ஏணி இருக்கும் பொழுது ஏன் நீ கலங்குகிறாய் அப்படின்வாங்க.
ஏன் நீ கலங்குகிறாய்? எஸ்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்மளை ஏத்தி விட யாரும் எனக்கு வேணாம் ஆண்டவரே, நான் ஆராதிக்கிற நீங்க மாத்திரம் எனக்கு போதும் ஆண்டவரேன்னு சொல்லி இந்த நெருக்கடியிலையும் இந்த கஷ்டத்திலையும் நான் உம்மை தொடர்ந்து என்ன செய்வேன் ஆண்டவரே?
நீங்க மாத்திரம் இன்னும் துதிப்பே, இன்னும் போ.
ஜீசஸ்.